அக்கா, லட்சுமிக்கா, லட்சுமிக்கா.
அட என்ன பெரிய பொண்ணு, வா வா. ஏன் வெளியே நின்று கத்திட்டு இருக்க? உள்ள வா.
இல்லைங்க்கா, வர எல்லாம் நேரம் இல்லை, நான் போகிறேன், எனக்கு நேரமாகுது.
எங்க போற? என்ன கையில தூக்குச்சட்டியை வச்சு நின்றுட்டு இருக்க? எங்க போற? என்ன பெரிய பொண்ணு தூக்குச்சட்டியை எடுத்துட்டு எங்க கிளம்பிட்ட?
ஐயோ, இவ வேற வந்துட்டாளா? இனி போன மாதிரி தான் போ, கிழிஞ்சுது.
அதைத்தான் உமா நானும் கேட்டு நின்றுட்டு இருக்கேன். அவ வந்து லட்சுமி அக்கான்னு கூப்பிட்டா, என்ன எங்க போறேன்னு கேட்டு நின்றுட்டு இருக்க, அதுக்குள்ள நீ வந்துட்டியா? ஆமா லட்சுமி அக்கா, ரொம்ப வெயில்ல, வீட்லயே இருக்க ரொம்ப உப்புசமா இருக்காதான் கொஞ்ச நேரம் உங்க வீட்டு முன்னாடி வந்து காத்தோட்டமா உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம்னு நினைச்சு வந்தேன். பார்த்தா இந்த பெரிய பொண்ணு தூக்குச்சட்டியோட வந்து நிக்கிறா, நீங்களும் பேசிட்டு இருக்கீங்க, அதான் பார்த்துட்டு இருந்தேன். ஆமா ஆமா, என்ன பெரிய பொண்ணு சொல்லு, வந்துட்டு ஒன்றும் சொல்லாம நின்றுட்டு இருக்க? ஏ பெரிய பொண்ணு, தூக்குச்சட்டில ஏதோ பிரியாணி கிரியாணி செஞ்சு எங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கியா என்ன? எங்களுக்கெல்லாம் தரக்கூடாதுன்னு லட்சுமி அக்காவுக்கு மட்டும் மெதுவாக கொடுத்துட்டு போலான்னு சொல்லி வந்திருக்கியா?
உங்களுக்கெல்லாம் கொடுக்காட்டினா நீங்கள் அப்படியே விட்டுருவீங்க பாரு.
அதான் விட மாட்டேன்னு தெரியுதுல்ல, பின்ன என்னதான் தூக்குச்சட்டில இருக்கு சொல்ல, அதையே சர்ப்ரைஸ் வச்சுட்டு இருக்க நீ.
அது ஒன்றும் இல்லை, பள்ளிவாசலில் நோம்பு கஞ்சி போகிறாங்களாமா, அதான் வாங்க போகலான்னு நினச்சேன். சரி, போகிற வழி தான் லட்சுமி அக்கா வீடு, அவங்களுக்கு வேணுமான்னு கேட்டுட்டு போய் வாங்கிட்டு வரலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே நீயும் வந்தாச்சு.
என்ன பெரிய பொண்ணு அக்கா கையில தூக்குச்சட்டியோட நிக்கிறீங்க?
நீ வந்துட்டியாடி, நீ உனக்கு வேற தனியாக சொல்லணுமா?
அது ஒன்றும் இல்லடி உமா, நோம்பு கஞ்சி போடுறாங்களாமா, அதை வாங்க போறாளாமா, அதான் தூக்குச்சட்டியோட நின்றுட்டு இருக்கா. ஐ நோம்பு கஞ்சியா? காக்கா நானும் வரேன்க்கா, இருங்கக்கா.
நீ பெனாயில ஓசியில் கிடைச்சாலே விட மாட்டேன், நோம்பு கஞ்சி ஓசியில் கிடைக்குது, நீ விடவா போற? சீக்கிரம் வா.
சரிங்கக்கா சரிங்கக்கா இருங்க, நானும் போய் ஒரு தூக்குச்சட்டி எடுத்துட்டு வரேன். சின்ன பொண்ணு நோம்பு கஞ்சி வாங்கிட்டு இங்கேயே வா, அப்படியே வடகிட பப்ஸு போண்டா இருந்தால் வாங்கிட்டு வா, ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட.
சரி சரி, வாங்கிட்டு வர. அக்கா உங்களுக்கு வேணா தூக்குச்சட்டி கொடுங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயா வேண்டாம் பெரிய பொண்ணு, உன் தூக்குச்சட்டியே ஃபுல்லாக வாங்கிட்டு வா, நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன் சரியா? ஆமா பெரிய பொண்ணு நிறைய போட்டுட்டு வா, பத்தாம் போயிட போகுது.
சரி சரி சரசு, அது அங்கே நம்ம பாய் தான் இருக்காரு, அவர் தான் இப்போ என்னை பார்த்து வர சொன்னார். அவர்கிட்ட கேட்டால் நல்லா ஃபுல்லாக போட்டு தருவார். வாங்கிட்டு வந்து நம்ம எல்லாம் ஒன்றா உட்காந்து சேர்ந்து குடிக்கலாம், சரியா?
அக்கா வாங்க போகலாம், முடிஞ்சிட போகுது.
போகலாம் போகலாம், நடவுமா.
பார்த்து வாங்கிட்டு வா பெரிய பொண்ணு, கூட்டம் இருக்க போகுது, கூட்டத்தில் எங்கேயாவது கால் கீழ கொட்டிக்காத சரியா?
அதுக்கு தாங்க பாய் இப்போ வர சொன்னார், கொஞ்சம் நேரம் கழிஞ்சு வந்தால் கூட்டம் இருக்காதுன்னு சொன்னார். அதனால தான் நான் இந்நேரத்துக்கு போகிறேன், இல்லாட்டினா முன்னாடியே போயிருப்பேன்ல.
சரி வாங்க, பேசிட்டே இருக்காதீங்க, சீக்கிரம் வாங்க போகலாம்.
என்னை விட நீ பறக்குறியடி, நட நட.
ஹை அக்கா நல்லா ஃப்ரீயா இருக்கு, வாக்கா வாக்க போய் வாங்கிக்கலாம்.
என் இனமடி நீ, உன்னை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
பெருமை எருமை எல்லாம் அப்புறமா பட்டுக்கோ, கஞ்சி முடிஞ்சிட போகுது, சீக்கிரம் வா.
நன்றி நன்றி, வரேன்
பெரிய பொண்ணு வாமா, ஏன் அங்கேயே நின்னுட்ட?
வரேங்க பாய், வரேங்க பாய். என்னங்க பாய் ஆளே மாறி போய் கிடக்குறீங்க?
ஆமா ஆமாமா, நோம்பு மாசம் இல்லையா, அதனால இனி ஒரு மாசத்துக்கு இப்படிதான்.
அக்கா கஞ்சி கேளு, நீ பேசி நின்றுட்டு இருக்காங்க, முடிஞ்சிட போகுது.
சரிங்க பாய், கஞ்சி கொடுங்க பாய்.
நான் தூக்கு சட்டியை குடுமா.
ஏ உமா, உன்னோட தூக்குச்சட்டியும் குடுடி.
இந்தாங்க.
இந்தாங்க பாய், இதுலேயே கொஞ்சம் போடுங்க பாய்.
அங்க வெய்மா வெய்மா.
ஏ உமா போட்டா சிந்தா புடி. சரி, நாங்கள் வரோங்க பாய்.
பார்த்து போங்கம்மா, சூடா இருக்கும், பார்த்து கொண்டு போங்க.
அப்புறம் இன்னைக்கு என்னக்கா சமைச்சிங்க? என்ன சாப்பாடு வீட்டில்? என்னத்த சமையல் சரசு சமைக்க? ரசம் வச்சு கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ண, அவ்வளோதான், வேற என்ன பண்ண முடியும்? ஆமாங்க்கா, எங்கள் வீட்லேயே ரசம் வச்சு முட்டை வறுத்துக்கிட்டோம், அவ்வளோதான், அது சாப்பிட்டா போதும் இல்லையா? என்னமோ ஒன்று சாப்பிட்டா போதும்.
இவ்வளோ நேரம் ஆச்சு அவளை இன்னும் காணோம், எங்கே போனாளுங்க? கஞ்சியை வாங்கிட்டு அவளே குடிச்சுக்குவாங்களோ? ஆமாங்க்கா, பார்த்தீங்களா, நான் கூட யோசிக்கல, இவ்வளோ நேரம் ஆச்சுல்ல. அவங்க பண்ணாலும் பண்ணுவாளுங்க, அப்படி பண்ணுறவளுக தான். இனி கொஞ்ச நேரத்தில் வரலன்னு வைங்களேன், நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன் என்னன்னு.
அக்கா, ஒரு வழியாக வாங்கிட்டு வந்தாச்சுங்கோ.
அட வந்தாச்சா? இப்போதான் உங்களை பற்றி பேசியிருந்தேன், வந்துட்டீங்களா? வாங்க வாங்க உட்காருங்க. முதல்ல கஞ்சியை கொடு பெரிய பொண்ணு. உமா நீயும் கொடு, எங்கேயோ சூடு காலில் பற்ற போகுது. உங்கள் அக்கறைக்கு மிக்க நன்றி. நீ கொடு பெரிய பொண்ணு, நான் வச்சுக்கிறேன்.
ஐயோ ஐயோ உமா பார்த்து இடுப்பு உடஞ்சிட போகுது, என்னத்துக்கு இப்படி துள்ளிட்டு வர?
எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, என் உடம்பே ஒரு ரப்பர் மாதிரி தான். அதுக்குன்னு ரொம்ப வளையாதக்கா, ரப்பர் பிஞ்சிட போகுது. சரி சரி, சத்தம் போடாதீங்க, உட்காருங்க, நான் போய் கிளாஸ் எல்லாம் எடுத்துட்டு வரேன்.
சரிங்கக்கா.
பெரிய பொண்ணு வடை வாங்கிட்டு வந்தியா? வடை, பஜ்ஜி, போண்டா, சமோசா, பப்ஸு எல்லாம்.
அட நல்லா சொல்றியே சரசு. அப்படியே என்ன பண்ணி இதெல்லாம் வாங்கி கையில் வச்சுட்டு ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் போனேன்னா டீ டீ வடை வடை சமோசா பஜ்ஜி போண்டா பப்ஸ் அப்படின்னு சொல்லி வித்தேன்னா உனக்கு வியாபாரமாவது ஆகும். ஆளப்பாரு, எப்போ எவ என்ன ஓசியில் வாங்கி தருவான்னு காத்துட்டு இருக்கிறது.
ஆ, இவ மட்டும் ஒழுங்கு, இவளே ஓசியில் கஞ்சி போடுறாங்கன்னு சொல்லி போய் வாங்கிட்டு வந்திருக்கா. இவ நம்மளை சொல்ல வந்துட்டா. இவளே ஓசியில் பெனாயில் கிடச்சா குடிக்கிற கேஸு, நம்மளை சொல்ல வர பெரிய ஒழுங்கு மாதிரி.
என்ன சரசு மனசுல என்ன ஏதோ சொல்லிட்டு இருக்க போல?
ஐயோ கண்டுபிடிச்சிட்டாலோ? சரி சமாளிப்போம். சே சே, அப்படியெல்லாம் இல்லை பெரிய பொண்ணு, நானாவது உன்னை திட்டுறதாவது. நானே கஞ்சியில் கறி போட்டிருப்பாங்களா என்ன போட்டிருப்பாங்களோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். உன்னையெல்லாம் திட்டுவேன் நான், எனக்கா கஷ்டப்பட்டு போய் நடந்து போய் கஞ்சியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க, உன்னை யாராவது திட்டுவாங்களா? நீ எவ்வளோ நல்லவ, உனக்கு எவ்வளோ பெரிய மனசு.
ஏய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். ரொம்ப நடிக்காத சரியா?
ம் ம் சரி உட்காருங்கம்மா, நான் போய் எடுத்துட்டு வரேன் கிளாஸ் எல்லாம். சொல்லிட்டே இருக்கீங்க தவிர செய்ய மாட்டேங்கிறீங்களே. உங்களுக்கு இறங்கி போய் எடுத்துட்டு வரதுக்கு அவ்வளோ கஷ்டம் போல. நானும் அப்படியே இருந்து பார்க்குறேன், கிளாஸ் எடுத்துட்டு வரேன் கிளாஸ் எடுத்துட்டு வரேன் சொல்றீங்க தவிர செய்ய மாட்டேங்கிறீங்க. முதல்ல போங்க. சரியாத்தா போறாத்தா. பெரிய பொண்ணு காலை மடக்கி உட்காரு, என்ன இது காலை நீட்டிட்டு உட்காந்துட்டு இருக்க?
சரசு, உங்க காலெல்லாம் சின்னது நீங்க மடக்கிட்டு உட்காருவீங்க. என் கால் இருக்கிற நீளத்துக்கு நான் 8 மடக்கு மடக்குனாலும் என்னால் மடக்கிட்டு உட்கார முடியாது, பார்த்துக்கோ.
ஆமா ஆமா, அந்த நிலத்துக்கு வளர்ந்துருக்கீங்க நீங்க.
ஆமாங்கடி, நீங்களாம் குள்ள கத்திரிக்காய்ங்க.
ஆமா ஆமா, நாங்கெல்லாம் புள்ள கத்திரிக்காய், நீ நெட்ட கத்திரிக்காய். ஆமா, நீளமா ஒரு கத்திரிக்காய் இருக்கும்ல, பெங்களூர் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கத்திரிக்காய் தான் நீங்க. நாங்கெல்லாம் நம்ம நாட்டு கத்திரிக்காய், தமிழ்நாடு கத்திரிக்காய்.
எப்படியோ ஆக மொத்தத்தில் எல்லாரும் கத்திரிக்காய் தானே, பின்ன என்ன மூடிட்டு உட்காருங்க.
எல்லாம் கொண்டு வந்தாச்சு, எடுத்து சாப்பிடுங்க.
அட அட அட, இந்த கஞ்சிக்கும் இந்த வடைக்கும் அதுவும் பருப்பு வடைக்கும் என்ன டேஸ்ட்டுடாப்பா, அவ்வளோ நல்லா இருக்கும். சரி, இப்போ எல்லாரும் ஒரு பாட்டு பாடிட்டு சாப்பிட ஆரம்பிக்கலாமா?
சரி சரி சரி.
அல்லா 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 அல்லா, நீ இல்லாத இடமே இல்லை நீதானே.
என்ன பெரிய பொண்ணு பாட்டு மறந்துருச்சோ?
ஆமா லட்சுமிக்கா, நீங்களும் கோரஸ் போட்ட உடனே எனக்கு பாட்டே மறந்துருச்சுன்னா.
சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Yes, please like and subscribe the video. Bye. Thank you. Take care.